கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 43வது அதிகாரம் 20வது வசனம். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். எனக்கு அருமையானவர்களே, நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய ஜனமாயிருக்கிறோம். தேவனுடைய ஜனமாயிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற வனாந்தரத்திலே அவாந்தர வழியிலே தேவன் நம்முடைய தேவைகளை சந்திக்கத்தக்கதான தண்ணீர்களையும் ஆறுகளையும் உண்டாக்கி நம்மை ஆசிர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். அதே சமயத்துல நம்மை ஆசிர்வதிக்கிறது நிமித்தம் நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் தேவனை அறிந்து தேவனை கனம் பண்ணுவார்கள். ஆபிரகாம் காரணமாக உலகம் முழுவதும் ஆசிர்வதிக்கப்பட்டதைப் போல இயேசு கிறிஸ்துவின் வழியாக, இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நம் மூலமாக நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் தேவனை அறிந்து தேவனை கனம் பண்ணுவார்கள். இந்த வார்த்தையின் அடிப்படையிலே ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மாலே தெரிந்து கொள்ளப்பட்ட உம்முடைய ஜனமாயிருக்கிற எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சந்திக்கிற வனாந்தரத்திலே அவாந்தர வெளிகளிலே ஆறுகளையும் தண்ணீர்களையும் உண்டாக்கி நீர் எங்களை ஆசிர்வதிக்கிறபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். எங்களை ஆசிர்வதிக்கிறது நிமித்தம் எங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் உம்மை அறிந்து உம்மை கனம் பண்ணுகிறபடியினாலே நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவருடைய வனாந்தர அனுபவத்திலும் அவாந்தர வெளிகளின் அனுபவத்திலும் தண்ணீர்களை அனுப்பி ஆறுகளை உண்டாக்கி தேவைகளை சந்தித்து கர்த்தர் ஆசிர்வதித்து அதன் நிமித்தம் அவர்களை சுற்றி இருக்கிறவர்கள் தேவனை அறிந்து கனம் பண்ணத்தக்கதாக செய்வீராக. கர்த்தர் அப்படி செய்தபடினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்களை எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.